வணக்கம். வாழ்க்கையை உயர்த்தும் தன்னம்பிக்கை வரிகள். தயங்கிக் கொண்டே நிற்காதீர்கள். மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யுங்கள். வெற்றியடைந்தால் அடுத்த கட்டத்திற்கு செல்லுங்கள். தோல்வியடைந்தால் இன்னும் நிறைய கற்றுக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் நான் மகிழ்ச்சியாக நம்பிக்கையுடன் இருக்கிறேன் என்ற எண்ணத்தை உறுதியுடன் மனதில் பதிய வையுங்கள். நிராகரிப்புகளை கடந்து முயற்சி செய்யுங்கள். இந்த பிரபஞ்சத்தின் அருளும் உதவியும் உங்களுக்கு ஏதாவது ஒரு வடிவில் கிடைக்கும். ஒருவரிடம் பல மணி நேரம் பேசுவது நட்பல்ல. அவரை பற்றி மற்றவரிடம் தவறாக பேசாமல் இருப்பதே நட்பு. வெளித்தோற்றத்தை வைத்து யாரையும் மதிப்பீடு செய்யாதீர்கள். வாயை திறக்கும் வரை கிட்டத்தட்ட குயிலும் காக்கையும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். தன் வாழ்க்கையின் நிகழ்வுகள் அனைத்தும் நன்மைக்கே என்று முழுமையாக நம்பிக்கையோடு இருக்கும் ஒருவரை அவர் மனதைத் தவிர வேறு ஒரு சக்தியால் வீழ்த்தவே முடியாது. ஏமாற்றம் ஏற்படும் வேளையில் ஏமாற்றி விட்டார்கள் என அவர்களை குறை கூறுவதை விட ஏமாற்றப்படும் அளவு முட்டாளாய் இருந்துவிட்டோம் என எண்ணுங்கள். மீண்டும் ஏமாறாமல் இருக்கலாம். எந்த அளவிற்கு சம்பாதித்து வைத்திருக்கிறோம் என்பது பெருமை அல்ல. உன் இன்பத்திலும் துன்பத்திலும் உன்னோடு இருக்க எத்தனை பேரை சம்பாதித்து வைத்திருக்கிறாயோ அதுதான் உன் வாழ்வின் சிறப்பு. பிரச்சனைகள் ஒருபோதும் உங்களிடம் நீண்ட காலம் தங்கியிருக்கப் போவதில்லை. அவைகள் உங்களிடம் ஏதேனும் அனுபவத்தை ஏற்படுத்தி பிறகு உங்களை விட்டு சென்றுவிடும். உடலும் உயிரும் சொந்தமில்லை. உற்றார் உறவினரும் சொந்தமில்லை. ஓடி ஓடி உழைத்த பணமும் சொந்தமில்லை. ஆசைப்பட்டு வாங்கிய பொருட்களும் சொந்தமில்லை. ஆனால் வாழும் நாட்களில் நீ செய்த பாவமும் புண்ணியமும் தான் உனக்கு சொந்தமானது. ஏமாறுபவர்கள் முட்டாள்களும் அல்ல, ஏமாற்றுபவர்கள் புத்திசாலிகளும் அல்ல. எல்லாம் ஒரு நாள் செய்தவர்களுக்கே திரும்பும். அன்று எல்லாம் புரியும். உனக்கு நியாயமாக கிடைக்க வேண்டியவைகள் எல்லாம் அநியாயமாக பறிக்கப்படுகிறது என்று எண்ணி வருந்தாதே. அது உனக்குரியது என்றால் எவ்வழியிலாவது நிச்சயம் உன்னை வந்து சேரும். பிரச்சனை வருவதற்கு காரணம் ஒன்று யோசிக்காமல் செயல்படுவது அல்லது செயல்படாமல் யோசித்து கொண்டே இருப்பது. நாம் இன்று இப்படி இருப்பதற்கு நாமே பொறுப்பு. இனி எப்படி இருக்க வேண்டும் என விரும்புகிறோமோ அப்படி நம்மை நாமே மாற்றிக்கொள்ளும் ஆற்றலும் நம்மிடம் உள்ளது. நீ நல்லவனாக வாழ்ந்தாலும் பத்து பேரில் இரண்டு பேருக்காவது உன்னை பற்றி தப்பான அபிப்பிராயம் இருக்கும். அதனால் யார் விமர்சனத்தையும் பொருட்படுத்தாதே. யாருடனும் எப்போதும் போட்டி போட வேண்டியதில்லை. யாரை கண்டும் எப்போதும் பொறாமைப்பட வேண்டியதில்லை. அதற்கு பதிலாக நாமே நம்மை அனைத்து விஷயங்களிலும் ஆகச் சிறந்தவராக மாற்றிக்கொள்வதில் கவனம் செலுத்தி அந்த முயற்சியில் வெற்றியும் காண வேண்டும். நமது தோற்றம் எப்படி இருந்தாலும் கவலைப்படக்கூடாது. நமது எண்ணங்களில் வண்ணங்களாய் அழகாக இருக்க வேண்டும். இந்த மாபெரும் பிரபஞ்சம் விரும்புவதும் அதைத்தான்.
யாரையும் உடலாலும் மனதாலும் காயப்படுத்தாதீர்கள். இன்று நீங்கள் பலம் மிக்கவராக இருக்கலாம், ஆனால் காலம் அதை அப்படியே புரட்டி போட ஒரு நொடி போதும். காலம் உங்களை விட பலம் மிக்கது என்பதை மறந்து விடாதீர்கள். கிடைத்தது ஒரு நாள் தொலைந்து போகலாம், பிடித்தது ஒரு நாள் வெறுத்து போகலாம். இந்த உலகில் நிரந்தரம் என்று எதுவும் இல்லை. நம்மை உதாசீனப்படுத்தும் இடத்தில் நம் கோபத்தை காட்டுவதை விட சிரித்த முகத்தை காட்டுவது சிறந்த பதிலடி. நம்மிடம் இருக்கும் சிலவற்றுக்காக இவ்வுலகில் எத்தனையோ பேர் ஏங்கிக் கொண்டு இருக்கிறார்கள் என்று புரிந்தாலே நம் வாழ்க்கையை வரமாக உணர்வோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது just for all YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.